வலியோர் சிலர் எளியோர் தமை வதையே புரிகுவதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாமெனும் நினைவா? உலகால உனது தாய் மிக உயிர்வாதை அடைகிறாள். உலகையே ஆள்வதற்கு உன் தமிழ் தாய் உயிர்வாதை அடைகிறாள். உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தரவாய்.
அனைவருக்கும் வணக்கம். ஜல்லிக்கட்டில் நடைபெறும் திராவிட அரசியல் அப்படின்ற தலைப்புல நம்ம இந்த காணொலியை பார்க்க போறோம். அப்படி ஜல்லிக்கட்டு அப்படின்றது மதுரையிலையும் அதை சுற்றியுள்ள தென் மாவட்டங்கள்லையும் அதிகமா நடைபெறும். மதுரையில அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு போன்ற பகுதிகளில் வெகு சிறப்பாகவும் சுற்றுலா பயணிகளும் வெளிநாட்டு மக்களும் வந்து பார்க்குற அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமாகவும் பண்பாடு கலாச்சாரமாகவும் அது ஜல்லிக்கட்டு போட்டின்றது தமிழருடைய வாழ்வியலா நடைபெறும். அப்படி இருக்கிற பட்சத்துல ஜல்லிக்கட்டு போட்டி இப்ப ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க போறதுக்கு அவனியாபுரத்துல இப்ப நம்ம ஒரு விழா கூடிய இப்ப ஏதாவது ஒரு விழா நம்ம வீட்டுல எடுக்கிறோம்னா அதுக்கான முகூர்த்த கால் ஊன்றது, பந்தக்கால் ஊன்றது, இது போல விஷயங்கள் ஒரு சுப நிகழ்வுகள் தொடங்கினா இது மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். அது போல ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்குறதுக்கு அதுக்கான ஏற்பாடுகளை ஆரம்பிக்கிறதுக்கு அவனியாபுரத்துல முன்னேற்பாடுகள் செய்யும் விதமா அந்த பந்தக்கால் ஊன்றது நிகழ்வு நடைபெற்றிருக்கு. அந்த நிகழ்வுக்கு வந்த அமைச்சருடனும் விழா கமிட்டியினரிடையும் பெரும் வாக்குவாதம் நடைபெற்றிருக்கு. அதுல என்ன பேசிக்கிட்டாங்க, அது அதுல என்ன அரசியல் இருக்கு அப்படின்றத நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். அந்த நிகழ்வுக்கு நம்ம மதிப்பிற்குரிய ஐயா அமைச்சர் மூர்த்தி ஐயா அவர்கள் வந்துட்டு பங்கு பெறாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த ஏரியா, அவங்க அந்த பகுதியில அமைச்சரா இருக்காங்க. அதனால அந்த இடத்துல அவங்க அந்த விழாக்கு போக வேண்டிய சூழல் இருக்கு, அவங்க போறாங்க. அந்த இடத்துல அவங்க என்ன பேசுறாங்கன்னா, விழா கமிட்டி விழா கமிட்டியினருக்கிடையே வந்துட்டு முரண்பாடு முரண்பாடு ஏற்படுது. என்ன முரண்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நிகழ்வு பாரம்பரியமா நாங்க தான் எங்க கிராமம் தான் எடுத்துட்டு வருது. அதுலயும் ஒவ்வொருத்தவங்க இப்ப அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு இடையில ஆஹ் மரியாதை, முதல் மரியாதை அப்படின்னா கொடுக்குற பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கு. அது பண்பாடு சம்பந்தமாகவும் கலாச்சார சம்பந்தமாகவும் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல அமைச்சர் ஐயா என்ன சொல்றாருன்னா, மூணு இந்த மதுரையில் நடக்கக்கூடிய பாலமேடு, அவனியாபுரம், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுலையுமே அரசு தான் எடுத்து நடத்துது, அரசு தான் நடத்தணும், அரசு தான் நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி அவரு இதை சொல்றாரு. அப்புறமேது விழா கமிட்டியினரும் அந்த கிராம பொதுமக்களும் ஊர் மக்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா கமிட்டிக்கு என்ன பவர், நாங்க நடத்துறோம் விழாவை, நாங்க நடத்துறோம், எங்களுக்கு என்ன பவர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது பவர் வந்துட்டு அரசுகிட்ட தான் இருக்கும், அரசு தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நம்ம என்ன அரசியல் இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த திராவிட ஆட்சியில இப்ப ஏடிஎம்கே ஆட்சியில கூட இது போன்ற நிகழ்வுகள் வந்துட்டு நடைபெறல. ஆனா இந்த திமுக ஆட்சியில மட்டும் ஏன் நடைபெறுதுன்னா, ஒரு பெரும் விளம்பரமானதுதான் இந்த திமுக அரசு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு லேப்டாப் கொடுத்தா அதுல கலைஞர் போட்டா போடுறது, ஸ்டாலின் போட்டா போடுறது, சரி போட்டா போடுறது ஒரு விதமா இருக்கட்டும், ஆனா அதுல பதிக்கிறாங்க பாருங்க. இப்ப லேப்டாப் இருக்கு, அந்த லேப்டாப்ல வந்துட்டு பதிக்கிறது, இப்ப நம்ம பானையில பேர் எழுதுவோம்ல அது மாதிரி பதிக்கிறது, இவ்வளவுக்கு விளம்பரத்துல முன் முன்மாதிரியா இருக்காங்க. இந்த தேர்தல் வரப்போற இந்த சூழல்ல ஜல்லிக்கட்டுன்றது பெரும் பேசுபொருளா பேசப்படும். நடக்கும் போது யாரு எல்லாம் எல்லா மக்களும் சேர்ந்து பாக்குற நேரம் அப்படின்னா பொங்கலுக்கு எல்லாரும் ஊருக்கு போனோம்னு ஜல்லிக்கட்டு தான் பார்ப்போம். இந்த மூணு நாளுமே ஜல்லிக்கட்டு பார்ப்போம். அப்படி இருக்க பட்சத்துல இந்த ஜல்லிக்கட்டுல நடைபெறும் போது நம்ம தான் நடத்துற மாதிரி நம்ம தான் காட்டிக்கணும் அப்படின்றதான் இந்த திமுக அரசு செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப என் ஊர்ல ஒரு கபடி போட்டி நடந்ததுன்னா அந்த கபடி போட்டிக்கான பவர் என் ஊர் கிராம பொதுமக்களுக்கு தான் இருக்கும். இங்க சுற்றி உள்ள அரசியல்வாதிகளுக்கோ அந்த தனி தனி நபருக்கோ இருக்காது. அதுதான் வந்துட்டு ஒரு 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 கட்டமைப்பாகவும் ஒரு முறையாகவும் நாங்க பாக்குறோம், எல்லாருமே பாக்குறோம். அப்படி இருக்கும்போது எங்களுடைய வாழ்வியல்லையும் எங்களுடைய பண்பாடுலையும் டச் பண்ற விதமா ஐயா மூர்த்தி என்ன பேசுறாருன்னா, ஜல்லிக்கட்டு போட்டிக்கான பவர் எங்கள்கிட்ட தான் இருக்கும்னா இது வந்து ஒரு அரசு நிகழ்வு கிடையாது. உச்சநீதிமன்றம் வந்துட்டு இப்ப ஜல்லிக்கட்டினுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னா ஜல்லிக்கட்டு போ போட்டிக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்துட்டு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு போட்டி எப்படின்னா நடத்தலாம், அதுல ஒரு சில சிக்கல்கள் இருக்கு, அதெல்லாம் தீர்க்கணும்னு. ரெண்டாயிரத்தி பதினேழுல உச்ச நீ பதினாலுல உச்ச நீதிமன்றம் தடை போடுது. ஜல்லிக்கட்டு வந்துட்டு ஒரு அந்த அந்த மிருகவதை தடுப்பு சட்டத்தின் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதின் அடிப்படையில ஒரு நாகராஜ் என்பவர் வந்துட்டு இது இதுக்கான ஒரு மனுவை தாக்கல் பண்றாரு. ஜல்லிக்கட்டை தடை பண்ணணும் அப்படின்றது மூலியமா ஒரு மனுவை தாக்கல் பண்றாரு. அதுல வந்துட்டு ஜல்லிக்கட்டு வந்துட்டு சரி இது மிருக மிருகத்தை வதை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டை தடை பண்ணாங்க. இது எங்களுடைய வாழ்வியல்ல கனெக்டான ஒண்ணு. ஜல்லிக்கட்டு என்பது வந்து தமிழருடைய பண்பாட்டிலையும் வாழ்வியல்லையும் கலாச்சாரத்திலையும் ஆஹ் உள்ள ஒண்ணு. அப்படி அதை வந்துட்டு எப்படி அங்க தடை பண்றோம் அப்படின்றது மூலியமா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்தி ஆகணும்னு பொதுமக்கள்கிட்டையும் சாதாரண மாணவர் தொடங்கி அனைத்து நபர்களிடமும் பெரும் போராட்டங்கள் வந்துட்டு தமிழருடைய வாழ்வியலையும் இந்த சென்சிட்டிவான விஷயத்தை டச் பண்ணா எப்படி இருக்குன்றது இந்த மெரினா புரட்சி காமிச்சிச்சு. ஜல்லிக்கட்டு போட்டியில எப்படி நட ஜல்லிக்கட்டை தடை பண்ணா என்னுடைய வாழ்வியல் எப்படி பாதிக்கும் அப்படின்றதுக்காக, என்னுடைய பண்பாடும் எப்படி மறைக்கப்படும் அப்படின்றதுக்காக மக்கள் வந்துட்டு கூடி இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை நடைபெற்று நடத்துனாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல உச்ச நீதிமன்ற திருத்தம் கொண்டு வந்து ஜனவரியில திருத்தம் கொண்டு வந்து ஜல்லிக்கட்டு நடைபெற்றுச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த வாழ்வியலையும் பண்பாட்டிலையும் மீண்டும் வந்துட்டு அதுல டச் பண்ற விதமா தான் இந்த நிகழ்வை நான் பாக்குறேன். அவனியாபுரத்தில் நடக்கிறது அவனியாபுரம் மட்டும் கிடையாது, பாலமேடா இருந்தாலும் சரி, அலங்காநல்லூரா இருந்தாலும் சரி, இந்த விஷயங்கள் தான் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, நீ அமைச்சரா இருக்காருன்றதுனாலே, அமைச்சர் மட்டும் இல்ல, உதயநிதி என்ன நீ பரிசு கொடுத்தாலும் நீங்க கொடுக்கணும், பரிசு கொடுத்தாலும் நீங்க மத்தவங்க எல்லாம் கொடுக்க கூடாது. பரிசு ஸ்பான்சர் பண்றா ஸ்பான்சர் பண்ணிட்டு இது விழா கமிட்டி என்ன பண்ணணும், விழா கமிட்டி தான் இதை நடத்தணும். எப்படி யார் யாருக்கு கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம், என்ன பரிசு கொடுக்கலாம், எல்லாமே அவங்க தான் தீர்மானிக்கணும். நீங்க ஸ்பான்சர் பண்றவங்க என்ன பண்றது, நாங்களே விழாவை நடத்துறோம், நீங்க பொறுப்புல இருந்தாலுமே நாங்களே நடத்துறோம் நாங்களே நடத்துறோம்னா இது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இந்த திராவிட அரசியலின் சூழ்ச்சி தான் இதுல நடைபெற்றுட்டு இருக்குன்றத நானும் இதை சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா நடத்த நீங்க நடத்த விழா கமிட்டி தான் நடத்தணும், ஊர் தான் நடத்தணும். இப்ப என்னுடைய அதுதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், என்னுடைய ஊர், இப்ப என்னுடைய ஊர்ல ஒரு கபடி போட்டி நடத்துதுன்னா அதை நாங்க தான் நடத்த முடியும், நீங்க வந்து நடத்த முடியாது. நீங்க ஆதரவு தெரிவிக்கலாம், கூட வந்து இருக்கலாம், உங்களுக்கான மரியாதையை நாங்க கொடுக்கலாம். ஆனா நீங்க எதே நடத்தணும் அப்படின்றத வந்துட்டு எப்பயும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த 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 திமுக ஆட்சியில தான் இது போன்ற விஷயங்கள் நடக்குது. ஏடிஎம்கேல கூட இது மாதிரி பண்ண மாட்டாங்க. அதுலயும் ஒரு சில சூழல் சிக்கல்கள் இருக்கு. தன் சார்ந்துள்ள சமூகத்தின் அடிப்படையில தான் ஒரு இப்ப காளையை அடக்கிறவங்களா இருந்தாலும் காளையா இருந்தாலும் சரி அனுமதி கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு சில சூழல்லாம் இருக்கு. அட காளையை அடக்கிறவங்க இருந்தா அந்த ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தனிப்பட்ட முறையில அவங்க சொல்றதுதான் இங்க கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி தனிப்பட்ட நபர்களுக்கு கிடையாது ஜல்லிக்கட்டு. பண்பாடு, தமிழருடைய பண்பாடு வாழ்வியலை நிரூபிக்கிறது தான் ஜல்லிக்கட்டு அப்படின்ற அடிப்படையில அனைத்து நபர்களுக்குமே வாய்ப்பு கொடுக்கணும். கே விருப்பப்படுற நபர்கள் தகுதியின் அடிப்படையில அவங்களுக்கான சரியான உடல் நலம் சரியா இருக்கா அப்படின்ற. இப்ப உச்சநீதிமன்றம் வந்துட்டு ஜல்லிக்கட்டு மாடு, இப்ப நம்ம மாடுகள் கொண்டு வரோம்னா அந்த மாடுகள் பரிசோதனை எடுக்கிறாங்க. இப்ப ஜல்லிக்கட்டு அடக்கிறவங்களுக்கு பரிசோதனை எடுக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க. உச்சநீதிமன்றமே அதிகாரம் யாருக்கு கொடுத்திருக்கு, இதை நடத்துறதுக்கான அதிகாரம் யாருக்கு கொடுத்துருக்குன்னு பார்த்தா மாவட்ட ஆட்சியர்களுக்கு மாவட்ட ஆட்சியர்களுக்கு தான் கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தான் அதை நடத்தணும். அமைச்சர் மூர்த்தி தான் இதை நடத்துற மாதிரி நடத்துறது வந்துட்டு எப்பவும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது வந்துட்டு திராவிட அரசின் சூழ்ச்சின்னு தான் நான் மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கேன். நடத்த வேண்டியது விழா கமிட்டியும் ஆட்சி ஆட்சியருக்கான அதிகாரத்தை அதை அதுக்கான வரைமுறைகளை எப்படி நடத்தலாம், என்ன பண்ணலாம், ஒரு நிகழ்வு நடக்கிறத எப்படி ஒருங்கிணைக்கலாம் அப்படின்றது, அதுக்கான அதிகார அதுக்கான அனுமதியை கொடுக்க வேண்டியது எல்லாமே ஆட்சியர் தான், அமைச்சர் மூர்த்தி ஐயா கிடையாது அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்றேன். பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் இது வந்துட்டு மீண்டும் மீண்டும் இந்த அவனியாபுரத்துல ஓகே, பாலமேடுல இது மாதிரி நடந்தா அங்கேயும் ஒரு சிக்கலை ஏற்படுத்தும், அலங்காநல்லூர்ல இது மாதிரி நடந்தா அங்கேயும் சிக்கலை ஏற்படுத்தும். அதனால இது இது போல சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவருமே அதை புரிஞ்சுக்கிட்டு, நீங்களும் அதே மண்ணில் பிறந்த ஆளுதான், புரிஞ்சுக்கிட்டு ஒரு சில நிகழ்வுகள்லாம் சரியா நடத்தணும் அப்படின்ற அரசுதே நடத்தும். அந்த சொன்ன வீடியோன்னா நான் வாய்ப்பு இருந்தா அதுல போடுறேன், அதை நீங்களே பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எப்படி என்ன சிக்கல் இருக்கு அப்படின்றதெல்லாம். அதனால ஜல்லிக்கட்டு என்பது தமிழருடைய வாழ்வியல், பண்பாடு, கலாச்சாரம். அதை வந்துட்டு ம மடைமாற்றும் விதமாவோ அதை மறைக்கும் விதமாவோ நடைபெறக்கூடாது.
நான் தான் நாங்க தான் நடத்துவோம். கெஸ்ட் இல்லையா? கிராமம் இல்ல. சொல்றா கேளுங்க, மூணுமே கவர்மெண்ட் தான் செலவு பண்றோம். கிராமத்தை செலவு பண்ண சொல்ற சொல்றா கேளுங்க.
அதே மெத்தட்ல இங்க நடக்க போகுது, அப்படிதானே?
ஆமா, நீங்க பிரச்சனையே எப்பா
சரி, அப்புறம் என்ன அதே மெத்தட் அரசு விழாதான் மாமா, நீங்க முன்னாடி போ.
அமைச்சரே அதை ஒத்துக்கிட்டாங்க, ரைட்டு விடுங்க.
ஏ எப்பா
ஆமா, பொதுமக்களுக்கு தான்.
ஏன் நீ அரசியலுக்கு தெரியாம உனக்கு என்னடா தெரியும்? உனக்கு என்ன தெரியும்?
இன்னைக்கு வந்த போனேன், இன்னைக்கு பேசுறேன் சார்.
இருப்ப அலங்காநல்லூருக்கு கவர்மெண்ட் தான் செலவழிக்கும், பாலமேடுக்கும் செலவழிக்கும்.
யாருக்கு பவர் இருக்கு?
யாருக்கு பவர்?
கமிட்டி தானே இருக்காங்க.
கவர்மெண்ட் தான் பவர்.
இருக்கட்டும், கவர்மெண்ட் நடத்தும், நடத்த கவர்மெண்ட் நடத்தும்.
கமிட்டிக்கெல்லாம் ஒண்ணு கமிட்டியா இரு, கமிட்டியை நாங்க
அதே மெத்தட்ல அவனே நடந்தா போதும் எங்களுக்கு.
என்ன என்னது
அதே மெத்தட்ல எங்களுக்கு இருந்தா போதும். அந்த மெத்தட்ல
பாலமேடு அலங்காநல்லூர் மாதிரி எங்களுக்கு பொதுமக்களோட சார்பா கவர்மெண்ட் பொதுமக்கள் தான் சார்ந்த.
எப்பா
கவர்மெண்ட் தனிப்பட்டு கிடையாது, கவர்மெண்ட் பொதுமக்கள் தான். கவர்மெண்ட் தனிப்பட்டு கிடையாதுல்ல.
எப்பா
கவர்மெண்ட்ன்றது தனிப்பட்டு கிடையாது, கவர்மெண்ட் பொதுமக்கள் தான் சார்.
பொதுமக்கள் தாயா அரசியல் கட்சி இல்லையா?
ஆமா, கவர்மெண்ட் அதான் சொல்றேன், பொதுமக்கள் தான் பார்த்துக்கோ.
நீங்க வாங்க, உங்களை வேணாம்னு சொன்னா யாருக்களு
நீங்க தனிநபர் கூப்பிட்டுருக்கீங்களா? நீங்க தனிநபர் தானே கூப்பிட்டுருக்கீங்க, பொதுமக்களை கூப்பிடல நீங்க.
மொத்தமா நடத்தினா இதை தனியா மேலூர்ல வழங்க போராட்டம் பாட்டி வச்சிருக்க யாரு?
சார், கிராம அனைவரும் நடத்தணும். கிராம கமிட்டி நடத்தணும்.
கிராம கமிட்டி அதுல இருக்குங்க.
இல்ல சார், கிராம கமிட்டி முன்னெடுத்து நடத்தட்டும்.
யாரு?
அவங்க முன்னாடி
எல்லாரையும் சேர்த்து வச்சுதான் நடத்துவோம், பிரிச்செல்லாம் நடத்த மாட்டோம்.
ஆமா, அவங்க முன்னாடி கட்டும். ஜி, அவங்க முன்னாடி கட்டும்.
நாங்க பேச ஆரம்பிச்சிருவோம்.
சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க கிராம கமிட்டி
உங்களைத்தான்
எங்கன்னு கேட்டு
என்ன அது?
வந்து நீங்க ஒன் சைடாவே நீங்க போயிட்டு இருக்கீங்க.
ஏய்,
என்ன
தனிநபருக்கு எதுக்கு முக்கியத்துவம்?
நடத்துறோம்.
கிராம கமிட்டி முன்னாடி நின்னு பண்ணட்டும்.
முன்னால் முன்னால் எல்லா கிராமம் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு தான் வைக்க போறோம்.
அவங்க எல்லாரும் கூப்பிடட்டும். அவங்க கூப்பிடட்டும்.
ஜல்லிக்கட்டுன்றது பொதுவானது.
எல்லா சமூகத்தையும் சேர்ந்து
அப்புறம் முன்னாடி நிக்கிறீங்க, கிராம கமிட்டி இல்லாம வேற ஆள் இருக்கணும். கிராம கமிட்டியே பண்ணட்டும்.
எத எத என்ன கிராம கமிட்டி?
எல்லாரும் கூப்பிடட்டும். கிராம கமிட்டி எல்லாம் கூப்பிட போதும். கிராம கமிட்டி கிராம இல்ல இல்ல கிராம கமிட்டி முன்னாடி
இருப்பா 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 கலெக்டர் தான் முன்னுக்கு நிப்பாரு எல்லாத்தையும் கலந்து. ஆனா உங்கள நீங்க எல்லா பேரும் வாங்க, உங்களை நாங்க யாரையும் ஒதுக்க முடியாது.
இதுல நான் இறுதியா என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஜல்லிக்கட்டு என்பது வந்துட்டு தமிழருடைய வரலாறு சம்பந்தப்பட்டது, வாழ்வியல் சம்பந்தப்பட்டது, பண்பாடு கலாச்சாரம் சம்பந்தப்பட்டது. அதுல இது போன்ற திராவிட அரசியலையும் திராவிட விளம்பர அரசியலையும் திணிக்க பார்க்காதீங்க. அப்படி பாக்குறது வந்துட்டு மக்களிடையே பெரும் ஒரு அவமதிப்பை தான் உங்களிடையே உண்டாக்கும். அதனால இந்த இது போன்ற விடயங்களை திமுக அரசு கையில கையில எடுக்கக்கூடாது. இப்ப எடுத்துக்காட்டு பார்த்துட்டோம்னா நம்ம ஜ ஜல்லிக்கட்டு மைதானம் ஒண்ணு கட்டுறது, அதுக்கு ஐயா கலைஞர் பேரை வைக்கிறது, அப்படி பேச நம்ம பேசிட்டே போலாம். அப்படி இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த விளம்பர அரசியலை நீங்க முதல்ல நிறுத்தணும். எப்படி வரலாறு பூர்வமா ஜல்லிக்கட்டு நடந்துச்சோ அதே போல ஜல்லிக்கட்டு நடைபெறணும். மீண்டும் வந்துட்டு இது போன்ற சிக்கல்கள் இப்ப அவனியாபுரத்தில் நடந்தது போலயே அலங்காநல்லூர்லயும் பாலமேடுல நடக்கக்கூடாது. அவனியாபுரத்தில் நடந்ததை மீண்டும் விழா கமிட்டிக்கு கொடுக்கணும். அவங்க தான் இந்த போட்டியை நடத்தணும்னு சொல்றேன். விழா விழா கமிட்டி தான் இதை நடத்தணும், ஒருங்கிணைக்கணும், எல்லாமே விழா கமிட்டி தான் பண்ணணும். அவங்களுக்கான இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் அதிகாரத்தையுமே புடுங்காதீங்க. முன்கூட்டியே வந்துட்டு அவங்களுடைய அடையாளத்தை புடுங்குற மாதிரி அவங்களுடைய முதல் மரியாதை காலைக்கு விடுறது, இந்த பேர் சொல்றது, இதெல்லாம் வந்துட்டு புடுங்கிட்டீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற இந்த ஒருங்கிணைக்கிற அந்த உரிமையும் நீங்க வந்துட்டு பறிக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு பெற நன்றி, வணக்கம்.